தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே, நாவினால் சுட்டவடுன்னு திருவள்ளுவர் எழுதி வச்சிட்டார்ரா. தீப்பட்ட புண்ணுக்கு மருந்து போட்டு ஆற வச்சிடலாம். ஆனா மனசுன்னு ஒண்ணு, அதில் வலி ஏற்பட்டா எந்த மருந்து போட்டாலும் ஆற வைக்க முடியாதுடா. டேய், ஒரு பொண்ணு கழுத்துல தாலி கட்டும்போது அவ அவன் வீட்டு சொந்த பந்த அத்தனையும் தூக்கி எறிஞ்சிட்டு கடைசி வரைக்கும் என்ன கண்கலங்காம காப்பாத்துவாங்கிற ஒரே காரணத்துக்காகத்தாண்டா நீ கட்டுற அந்த ஒரு மஞ்ச கயிறுக்காக கழுத்தை நீட்டுறா. அதுக்கு என்ன அர்த்தம்னு உனக்கு தெரியுமா? ஏ, அம்மா, அப்பா, அண்ணன், தம்பி, மாமா, மச்சான், பெரியப்ப, சித்தப்பன்னு சொல்லி அத்தனை உறவுகளும் இருந்திருந்தாலும் கூட தனக்குன்னு ஒரு உறவை நிர்ணயிக்கிறது அந்த உறவு கணவன் மனைவிங்கிறது மட்டும்தான்டா. டேய், நீ காதலிச்சு கல்யாணம் பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, ஏன் பெற்றோருக்கு மத்தியில் நீ தாலி கட்டியிருந்தாலும் பரவாயில்ல, இந்த உறவு கடைசி வரைக்கும் நிலைச்சு நிற்கணும்னா அவளோட குடும்பம் நடத்துறதுக்கு வழியை பாரு. டேய், கல்யாணம் பண்ணி மூணு வருஷம் மூணு வருஷம் தாண்டா ஆகுது. குழந்தை இல்லைங்கிற ஒரே காரணத்துக்காக அவளை வேண்டான்னு சொல்லி விவகாரத்து பண்ண நீ நினைக்கிறையே, அது மகா பெரிய தப்புடா. அவளுக்கு குழந்தை இல்லை இருந்தாலும் சரி, இல்லாட்டினாலும் சரி, நீ தாண்டா வாழ்நாள் முழுவதும் அவளுக்கு குழந்தை. அவளுக்கு நீ தாண்டா வாழ்நாள் முழுவதும் குழந்தை. அவ உனக்கு குழந்தை மாதிரிடா. இத மனசுல நினைச்சுக்கிட்டு நமக்கு கிடைச்ச வாழ்க்கையில மிகப்பெரிய பொக்கிஷன்டா மனைவிங்கிற பட்டம். அதை புரிஞ்சுக்கிட்டு நீ வாழ்க்கையில வாழ்ற வழியை பாருடா. டேய், கணவன் மனைவிங்கிறது புருஷ உயிரோடு இருக்கும்போது பொண்டாட்டி செத்துட்டா அந்த அருமை என்னால் தாங்க முடியலடா. நான் இருந்து பொண்டாட்டி உயிரோடு இருந்திருந்தா அவ மனசு என்ன பாடுபடுங்கிறது என்ன மாதிரி இருக்கிறவங்களுக்கு தாண்டா தெரியும். வேண்டாம், இந்த விவகாரத்துங்கிற வார்த்தையை விட்டுட்டு நீ அவளுக்கு குழந்தை, அவ உனக்கு குழந்தைன்னு நினச்சிக்கிட்டு சந்தோஷமா வாழ்க்கையில நீ வாழ வாழ்ந்தாக்கணும், வாழணும். அப்படி இருந்தா என் வீட்டு வாசப்படிக்கு வா, இல்லை நீ செத்துட்டேன்னு சொல்லி நான் தலை முழுகிறவன்டா. நான் வரேன். என் பேச்சை கேட்கறதும் கேட்காதது இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு புரியும். புரியுங்க. உங்களுக்கு நல்லதுன்னு பட்டா இந்த வீடியோ பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. சந்தோஷமா என்னை வாழ வைங்க. வரட்டா?